ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே ஜீவன் தானே சிவ.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை சிட்டி யூனியன் பேங்க். ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை சிட்டி யூனியன் பேங்க். ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சில இருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. சித்தர்கள் ஒருபோதும் தன் உயிரை இழப்பதில்லை. அவர்.